இரும்ப, கரல் புடிச்ச இரும்ப தூக்கி கொல்லனுடைய பட்டறையில் போட்டால் எப்படி இரும்பு அந்த கரலையெல்லாம் கிளியர் பண்ணுமோ, அதே போல மதீனாவில் பாவிகளால் வாழ முடியாது. மதீனாவுல கெட்ட மக்களுக்கு இடம் கிடையாது, நிரந்தரமாக இருக்க முடியாது. உலகம் அழிவதற்கு முன்னால், தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் மதீனாவில் ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துவான். அந்த பூகம்பத்தின் மூலமாக மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா பாவிகளும் மதீனாவை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். அதற்கு பின்னால் முழு மதீனாவையும் அல்லாஹ் மலக்குமார்களை வைத்து காட் பண்ணி விடுவான். தஜ்ஜாலுக்கு கூட அங்க வரையலாது. தஜ்ஜால் முழு உலகத்துக்கும் போவான், ஆனால் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அவனால் வர முடியாது. ஆகையால் சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறதுக்கு முன்னாலேயே பேரை மாத்திட்டாங்க. யஸ்ரிப் இல்ல, மதீனா. இமாம் ஹமவி முஅஜமுல் புல்தான் என்று சொல்லக்கூடிய கிதாபில் மதீனாவுக்கு மாத்திரம் முப்பத்தி ஒன்பது சிறப்பு பெயர்களை எழுதியிருக்கிறார்கள். மதீனாவுடைய பெயர் தைபா, மனமானது. மதீனாவுடைய பெயர் தாபா, சிறந்தது. மதீனாவுடைய பெயர் தாருல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத்தின் தலம். மதீனாவுடைய பெயர் தாருல் ஈமான், ஈமானின் தலம். மதீனாவுடைய பெயர் முபாரகா, பரக்கத் பொருந்தியது. மதீனாவுடைய பெயர் முசல்லமா, பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இப்படி இருபத்தி ஒன்பது சிறப்பு பெயர்கள் மதீனாவுக்கு மட்டும்.